வேண்டிய வரம் அருளும் uraiyur vekkaliamman கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் உறையூரில் அமைந்துள்ளது இக்கோவில். வானமே கூரையாய் கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருளி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள் அருள்மிகு வெக்காளியம்மன். உறையூர் சூரவாதித்த சோழன் உருவாக்கிய ஊர் என்றும் முற்கால சோழர்களின் தலைநகரமாக இருந்தது எனவும் கூறப்படுகிறது. புராணத்தின்படி முன்னொரு காலத்தில் உறையூரை வன்பராந்தகன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். சாரமா முனிவர் என்ற முனிவர் ஒரு அழகான நந்தவனம் அமைத்து அதில் அழகிய வண்ண மலர்களை வளர்த்து வந்தார். அந்த மலர்களை திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கும் தாயுமானவர் சுவாமிக்கான பூஜைக்காக பயன்படுத்தி வந்தார். பிராந்தகன் என்ற பூவணிகன் சாரமா முனிவரின் நந்தவனத்தில் இருந்த பூக்களை மன்னருக்கு கொண்டு சென்று கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதை பார்த்த சாரமா முனிவருக்கு மிகுந்த மனவருத்தம் ஏற்படுகிறது. சிவபெருமானுக்காக பார்த்து பார்த்து வளர்க்கும் மலர்களை மன்னருக்கு கொண்டு சென்று கொடுக்கலாமா என்று எண்ணி மன்னனிடமே சென்று முறையிடுகிறார் சாரமா முனிவர். ஆனால் மன்னன் சாரமா முனிவரை அவமதித்து அனுப்பிவிடுகிறார். இதை சிவபெருமானிடம் முறையிடுகிறார் சாரமா முனிவர். தன் பக்தனின் குறையை போக்க உடனே அவர் தனது பார்வையை உறையூர் பக்கமாக திருப்புகிறார். உறையூர் முழுவதும் மண்மாரியாக பொழிய ஆரம்பிக்கிறது. மண்மாரி பொழிந்து மக்களின் வீடுகள் மூடத் தொடங்குகிறது. இதை பார்த்த ஊர் மக்கள் பயந்து உறையூரின் காவல் தெய்வமான வெக்காளியம்மனிடம் சென்று முறையிடுகிறார்கள். வெக்காளியம்மன் சிவபெருமானை நோக்கி வேண்டுகிறார். உடனே மண்மாரி நிற்கிறது. மண்மாரி பொழிந்ததால் மக்கள் அனைவரும் வீடுகளை இழந்து வெட்ட வெளியில் தங்க ஆரம்பிக்கிறார்கள். மக்களின் துயரை பார்த்த வெக்காளியம்மன் தன் மக்களே இப்படி வெட்ட வெளியில் இருக்கும்போது தனக்கு மட்டும் எதற்காக கோவில் என்று வெட்ட வெளியில் வந்து அமர்ந்தாள். அதனால்தான் அம்பாள் இன்றைக்கும் வானமே கூரையாக வெட்ட வெளியில் அமர்ந்திருக்கிறாள். காலங்கள் சென்ற பின்னர் பலரும் இந்த அம்மனுக்கு கூரை அமைக்க முயன்றும் இன்றளவும் எவராலும் முடியாமல் போனது. நம்முடைய கோரிக்கைகளை வேண்டிக் கொண்டு uraiyur vekkaliamman கோவிலில் எழுதி வைத்துவிட்டு வந்தால் அது கண்டிப்பாக நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.